நம்ம வீட்டில் அன்றாடம் உபயோகப்படுத்துகிற தண்ணியில் நம்ம எந்த அளவுக்கு அதை வந்து சிக்கனமாக உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து எல்லாருமே அடுக்குமாடி குடியிருப்புகள், தனி வீடுகள் அப்படின்னு இருக்கிறதுனால கண்டிப்பாக எல்லாத்து வீட்லேயுமே வந்துட்டு பைப் தான் உபயோகப்படுத்துகிறோம். இந்த மாதிரி நம்ம பைப்பில் உபயோகப்படுத்தும் போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த பைப்பில் தண்ணியை திறந்து பாத்திரம் கழுவுறது, ஷேவ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செய்யும்போது அந்த தண்ணி வந்துட்டு நிறையாமே வேஸ்ட் பண் வேஸ்ட் பண்ணுறோம். ஒரு ஆய்வில் சொல்லியிருக்காங்க, நம்ம தண்ணி குழாயிலிருந்து தண்ணீர் திறந்து பாத்திரம் கழுவுறதை விடவும் பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி வச்சு பயன்படுத்துறதுனால முப்பது சதவீதம் வரைக்கும் தண்ணீர் தேவையை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ரெகுலராக அப்படி நம்ம பண்ணலை அப்படின்னு சொன்னாலும் கூட நம்மளுக்கு டைம் இருக்கும்போது, நம்மளுக்கு பேச்சு துணைக்கு ஒரு கம்பெனியன்ஷிப் வீட்டில் இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி வந்துட்டு தண்ணியை பிடிச்சி வச்சுட்டு நம்ம பாத்திரம் கழுவலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பக்கெட்டில் குளிக்கிறத காட்டிலும் ஷவரில் குளிக்கும்போது தண்ணீர் வந்துட்டு ரொம்பவுமே மிச்சப்படும். நம்ம நிறைய பேர் இருக்கிற வீடுகளில் பொதுவாகவே தண்ணீர் சிக்கனம் பற்றினா ஒரு சில குறிப்புகளை நம்ம அந்த குழாய்க்கு பக்கத்தில் ஒட்டி வைக்கிறது வந்துட்டு பயன் கொடுக்கும். அதை பார்க்கும்போது நம்மளுக்கு அது அடிக்கடி தோணிகிட்டே இருக்கும். எல்லாமே எல்லாத்துக்குமே தெரியும் தான், தண்ணீர் வந்து சிக்கனமாக யூஸ் பண்ணும், தண்ணி வந்துட்டு இப்போ எல்லா பக்கமே குடிக்கிறதுக்கு இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது. நிறைய மக்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா த நல்ல தண்ணி அப்படிங்கிறதெல்லாம் monthly once, forty days once அந்த மாதிரியெல்லாம் ஒரு மணி நேரம் தண்ணி வந்துட்டுருக்கு. ஸோ அவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு எல்லாமே நம்ம நியூஸில் கேட்குறோம், பார்க்குறோம். பட் ஆனால் நம்ம சேமிக்கிற ஒரு சொட்டு தண்ணி கூட அது மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் பயன்படும் அப்படிங்கிறது நம்மளுக்கு நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றியே நம்ம யோசிச்சுட்டு இருக்க முடியாது. நம்மளுக்கும் நம்மளோட ஃபேமிலி, நம்மளோட கமிட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறதுனால நம்ம மனசில் அந்த தாட் இருந்தாலும் கூட அது வந்து மைண்டில் வந்துட்டு எப்பவுமே நம்ம வச்சுட்டே இருக்க முடியாது. சில டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும். ஆனால் இன்னொருத்தவங்க வந்து அதை நம்ம எடுத்து சொல்லும்போது அது நம்மளுக்கு வந்து டக்குன்னு மைண்டில் ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து நம்ம அந்த குழாய்க்கு பக்கத்தில் ஒரு சின்ன சின்ன வாசகங்கள் எழுதி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம எப்பயுமே அந்த தண்ணி சேவ் பண்ணும் அப்படிங்கிற இது வந்துட்டு மைண்டில் ஒரு அலாரம் மாதிரி இருக்கும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு பெரியவங்க தண்ணீர் சிக்கனத்தை கண்டிப்பாக சொல்லி கொடுக்கணும். அவங்க வந்து கண்டிப்பாக குழந்தைகள் அப்படிங்கும்போது அவங்க குளிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி வேஸ்ட் பண்ணுவாங்க, தண்ணி டியூப் திறந்து பைப்பை திறந்து விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு விளையாட போயிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து தண்ணீரோட சிக்கனமாக நம்ம செலவு பண்ணுறதோட இதை வந்துட்டு அவங்களுக்கு புரிய வைக்கிறது ரொம்பவுமே சிறந்த பலன் தரும். ஏதாவது பைப்பு திறந்து இருந்துச்சுன்னு சொன்னால் அதை உடனடியாக மூடிடணும். தண்ணீர் விநியோக குழாய்களில் ஏற்படுற உடைப்புகள், கசிவுகளை உடனுக்குடன் சரி செஞ்சிடணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ எல்லார் வீட்லேயுமே வந்து பயன்படுத்தப்படுற குடிநீர் வடிகட்டு சாதனம், அதாவது வாட்டர் பியூரிஃபையர், வாட்டர் ஃபில்டர், இதன் மூலமாக வெளியேற்றப்படுற தண்ணீர், அப்புறம் வந்துட்டு வாட்டர் டேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லார் வீட்லேயும் நடக்கிறது. அந்த ஓவர்ஃப்ளோ ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஏரியா ஃபுல்லுக்குமே அந்த தண்ணி விழுற சவுண்டு கேட்கும். அவ்வளோ தண்ணியும் வாசலில் வேஸ்ட்டாக தான் போய் டிச்சில் கலக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த ஓவர்ஃப்ளோ ஆகிற தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் ஒரு வாளிலையோ ஒரு பாத்திரத்துலையோ நிரப்பிட்டு வாசல் தெளிக்கிறக்கோ இல்லை நம்ம பாத்ரூம் டாய்லெட்டுக்கோ நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும்.
இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த மோட்ரு வந்துட்டு நம்மளுக்கு எவ்வளோ நேரத்தில் நிறையுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை வச்சுட்டு ஜஸ்ட் ஒரு ஆஃப் மினிட் ஒன் மினிட் முன்னாடி நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை கரெக்டாக ஆஃப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தண்ணீர் நம்ம இந்த மீன் வச்சுருக்கிறவங்க, இந்த பாட்டிலில் செடி வச்சுருக்கிறவங்க, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குடுவையில் இருக்கிற மீதமான மீதம் இருக்கிற தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அதை மரம் செடி கொடிகளுக்கு ஊற்றலாம். அதே மாதிரி நம்ம வீட்டில் காய்கறி கழுவுற தண்ணி, அப்புறம் அரிசி களையிற தண்ணி, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செடி கொடிகளுக்கு ஊற்றலாம். அதே மாதிரி நம்ம வீடு துடைக்கிற தண்ணி, துவைக்கிற தண்ணி, இது எல்லாமே வந்துட்டு நம்ம பாத்ரூம் டாய்லெட்டுக்கோ இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா செடி கொடிகளுக்கோ போகிற மாதிரி ஏதாவது ஒரு வழி பண்ணிக்கலாம். கார் டூ வீலர்லாம் வந்துட்டு ரெகுலராக கழுவுறதை தவிர்த்துட்டு வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி கழுவிட்டு மற்ற நாட்களில் தொடச்சிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரும்பாலும் வேஸ்ட் பண்ணுற இடம் எதுனா பல்லு விளக்குற போதும், ஷேவ் பண்ணும் போதும், முகம் கழுவும் போதும் என்ன பண்ணுவோம்னா அந்த சோப்பை எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ணி அந்த அந்த மாதிரி பண்ணாமல் ஒரு மக்கில் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு நம்ம இந்த தேவைகளுக்கெல்லாம் உபயோகப்படுத்திக்கலாம். அப்புறம் நம்ம வா நிறைய தண்ணீர் வேஸ்ட் ஆகிறதே வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினில் தான். ஸோ வாஷிங் மிஷினில் வந்துட்டு துணிகள் ஃபுல்லாக நிறைய ஆனதுக்கப்புறமா நம்ம வாஷிங் மிஷின் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே செயல்திறன் இருக்கிற மெஷின் வாங்கி யூஸ் பண்ணும்போது தண்ணீர் தேவை வந்துட்டு கம்மியாகும். அதே மாதிரி வாஷிங் மிஷின்லேருந்து வெளியாகிற தண்ணீரை வந்துட்டு தோட்டத்துக்கு போகிற மாதிரி ஏதாவது நம்ம ஆல்டர்னேட்டிவ் வே செஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாரத்தில் வந்துட்டு ஒரு ரெண்டு டைம் ஆகுதும் நம்ம கையால் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி செய்யும்போது நம்ம உடம்புக்கும் அது ஆரோக்கியம், தண்ணி தேவை தண்ணியோட இதையும் வந்துட்டு மிச்சம் பண்ண மாதிரி இருக்கும். பொதுவாகவே முன்னாடியெல்லாம் பெரியவங்க சொல்லுவாங்க, வீட்டில் வந்துட்டு நம்ம தண்ணி ஜாஸ்தி யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அந்தளவுக்கு வந்து வீட்டில் பணமே தங்காது. தண்ணி எந்த அளவுக்கு நம்ம செலவு பண்ணுறோமோ அந்தளவுக்கு வந்துட்டு பணம் செலவு பண்ணுறதுலையும் இதாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. பட் ஆனால் நிறைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிஜமாமே அப்படி தான் இருக்காங்க. தண்ணி ரொம்ப ஜாஸ்தி செலவு பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா பணத்தை வந்து ரொம்ப ஜாஸ்தி செலவு பண்ணுறவங்களா தான் இருக்காங்க. ஸோ நம்ம அந்த மாதிரி தண்ணி செலவு பண்ணுறது வீட்டில் மகாலட்சுமி தங்காதுன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அதனால் தண்ணியோட சிக்கனத்தை நம்ம கரெக்டாக அதை பயன்படுத்துறதோடு மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கும் சொல்லி கொடுத்து தண்ணீரை வந்துட்டு வீணாக்காமல் பார்த்துக்கோங்க. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.